கொரியன்ஸ் மாதிரி நம்மளுக்கும் ஸ்கின் பளபளன்னு இருக்கிறதுக்கு ஒரு பத்து டிப்ஸ் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அவங்களோட பத்து சீக்ரெட் அப்படின்னு கூட இதை வந்து நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே ரொம்ப கீனா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ். அதாவது கொரியன்ஸ் என்ன பிலீவ் பண்ணுவாங்கன்னா, we are what we eat அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, நீங்க எவ்வளோ நேச்சுரல் ஃபுட் சாப்பிட்றீங்களோ நம்ம ஸ்கின்னும் அவ்வளோ நேச்சுரலா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹெல்தி ஃபுட் சாப்பிட்றவங்களோட ஸ்கின்னு ஹெல்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே அவங்களோட டயட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த பச்சை காய்கறிகள் இருக்கும், நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கும், நேச்சுரலா கிடைக்கிற நிறைய ஃபுட்ஸை வந்து அவங்க வந்து பச்சையாவே முக்காவாசி சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி தான் அவங்க பார்த்து அவங்க டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய ஃபேட்டி ஃபுட்ஸ் சேர்க்கும் போது, அதாவது நிறைய எண்ணெய் பதார்த்தங்கள் சேர்க்கும் போது நம்ம ஸ்கின்னுமே வந்து ரொம்ப ஆயிலியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு அவங்க வந்து நம்புறாங்க. அதனாலே என்னமோ அவங்களோட ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து ராவா வந்து சாப்பிடணும்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம நேச்சுரலா எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி இன்டேக்குமே வந்து அவங்க வச்சுப்பாங்க. அதனாலதான் வந்து அவங்க சொல்றாங்க, உங்களோட ஃபுட் ஹேபிட் வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளும் வந்து நம்ம டயட்ல நிறைய காய், அதாவது பச்சை காய்கறிகள், அப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா வந்து மெயின்டைன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப ஹெல்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஹெல்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சீக்கிரம் வயசான லுக் இருக்காது. அட் the same time ஃப்ரெஷ்ஷாக க்ளோயிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்க நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் உங்க டயட்ல சேர்க்கும் போது நிறையவே இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த ஐ கிரீம் அண்ட் ஹேண்ட் கிரீம்னு ரெண்டு விஷயம் யூஸ் பண்றாங்க. ஏன் ஐஸ்க்கும் ஹேண்ட்ஸுக்கும் மட்டும் க்ரீம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த கண்ணு கிட்ட இருக்கிற இந்த ஸ்கின்னும் நம்ம கையில இருக்கிற ஸ்கின்னும் நம்ம நார்மல் ஸ்கின்னை விட மூணு மடங்கு ரொம்ப சாஃப்டா டெண்டரா இருக்குமா. அதனால இங்க இருக்கிற ஸ்கின்னுக்கு மட்டும் செப்பரேட்டா நாங்க க்ரீம் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி க்ரீம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இங்க இருக்கிற ஸ்கின் வந்து மாய்ஸ்சரைஸ்டா இருக்கும், அதாவது ட்ரை ஆகாது. ரொம்ப நேரம் ட்ரையா இருக்கும்போது ஸ்கின் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால அவங்க இங்க வந்து தனியான க்ரீம் யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க யூஸ் பண்ற இந்த க்ரீம்ஸ் வந்து கஃபைன் இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்களாம். இன்னொரு விஷயம், ஹையருலானிக் ஆசிட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த க்ரீம்ஸ்ல இருந்ததுன்னா இங்க இருக்கிற ஸ்கின்ஸை வந்துட்டு இன்ஃபிளேட்டடா வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இன்ஃபிளேட்டட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக்டிவா வச்சுக்குமா. அங்க இருக்கிற ஸ்கின்னையும் சரி ஸ்கின் செல்ஸையுமே சரி அது வந்து ரொம்ப ஆக்டிவா வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வெளியே போயிட்டு வரும்போது நம்ம கை வந்து நிறைய விஷயங்களை தொடுறதுனால இங்க இருக்கிற ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அப்போ நம்ம இந்த ஹேண்ட் கிரீம் எல்லாம் யூஸ் பண்ணோம்னா ஸ்கின் வந்து ரொம்ப ப்ரொடெக்டடா நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாலே, கொரியானாலே நமக்கு எல்லாமே ஞாபகம் வருது கொரியன் ஃபேஸ் மாஸ்க் தான். ஸோ அவங்களுமே வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் அப்படின்ற விஷயத்த ரெகுலராகவே யூஸ் பண்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஸ்கின் வந்து ஃபேஸ் மாஸ்க் வந்து ரொம்ப மாய்ஸ்சரைஸ்டா வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.